Come friends, welcome to my channel. பொதுவாக பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே இல்லை என்று சொல்லிவிடலாம். நமக்கு எப்படிப்பட்ட தீராத பிரச்சனையும் தீர்ப்பதற்கு ஒரு வழியாக இருப்பது நாம் குலதெய்வ கோவிலை சென்று வழிபட்டு வருவது தான். அப்படி நாம் குலதெய்வ கோவிலை சென்று வழிபட்டு வரும்போது அங்கு ஒரு கைப்பிடி அளவு மண்ணை எடுத்து வருவது மிகுந்த ஏற்றத்தை தரும். அப்படி நாம் எடுத்து வந்த மணலை ஒரு சிறிய மூட்டையாக ஒரு பச்சை நிற துணியிலோ அல்லது மஞ்சள் நிற துணியிலோ சிறிதாக கட்டி நம் நிலைவாசலில் தொங்கவிட வேண்டும். இப்படி நாம் நிலைவாசலில் தொங்க விடுவதால் நம் வீட்டில் உள்ள தீராத கடன் பிரச்சனையோ, நோய் பிரச்சனை, மேலும் திருமண தடைகள், அன்றாட பிரச்சனைகள் யாவும் நல்லபடியாக நீங்குவதாக கூறப்படுகிறது. இவ்வாறு நாம் நிலைவாசலில் அந்த மணலை கட்டுவதற்கு முன் நிலைவாசல் முழுவதுமே மஞ்சள் குங்குமத்தினால் பொட்டு வைக்க வேண்டும். அந்த நிலைவாசலை நன்றாக துடைத்துவிட்டு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைக்க வேண்டும். இப்படி பொட்டு வைத்து நாம் மனதார வேண்டிக் கொண்டு இந்த மூட்டையை கட்டிவிட வேண்டும். நாம் சிறிதாக மணலை எடுத்து கட்டினால் போதுமானது. மற்ற மண்ணை நாம் பூஜை அறையிலே ஒரு சிறிய டப்பாவில் வைத்து வழிபடலாம். பொதுவாக குலதெய்வ படங்களை பலர் வீட்டில் வைக்காமல் இவ்வாறு கைப்பிடி மணல் எடுத்து வந்து அதை பூஜித்து வழிபடுவதும் உண்டு. அது அவரவர் மனநிலையை பொறுத்தது. எப்படி இருந்தாலும் நாம் நிலைவாசலில் இவ்வாறு கட்டி விடுவது கண்டிப்பாக நம் பிரச்சனைகள் குறைவது கண்கூடாக காணலாம். எவ்வளவு தீராத பிரச்சனையாக இருந்தாலும் நாம் இப்படி கட்டி வைக்கும்போது அடுத்து நம் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடு செல்லும் முன்பே பிரச்சனைகள் தீர்வதை பார்ப்போம். நாம் இப்படி ஒவ்வொரு முறையும் சென்று வரும்போது அந்த மணலை நாம் தோட்டத்தில் கொட்டிவிட்டு வேறு ஒரு அந்த எடுத்து வந்த மணலை திரும்ப நிலைவாசலில் கட்ட வேண்டும். இப்படி நாம் கட்டி வர வர கண்டிப்பாக குடும்பத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனை தீர்வதோடு தொழிலிலும் ஒரு நல்ல வளர்ச்சியை காணலாம். இதை அனைவரும் செய்து நன்மை அடையலாம். நன்றி, வணக்கம்.